ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள்ல ஆ வரிசை எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். கற்றுக்கலாமா? கா,
க,
ஞ,
ஞ,
ச,
ச,
ஞ,
ஞ,
ட,
ட,
ந,
ந,
த,
த,
ந,
ந,
ப,
ப,
ம,
ம, ய, ர,
ய, ர, ல,
ல,
ப, ள, ல, ர,
ப, ல, ல, ர, ந.
ந. இக்கு கூட்டல் ஆ கா.
இக்கு கூட்டல் ஆ கா.
கா கண்.
கா கண்.
கா கடை.
கா கடை.
கா கப்பல்.
கா கப்பல்.
கா கரடி.
கா கரடி.
இங்கு கூட்டல் ஆ ஞ.
இங்கு கூட்டல் ஆ ஞ.
இச்சு கூட்டல் ஆ ச.
இச்சு கூட்டல் ஆ ச.
ச சக்கரம்.
ச சக்கரம்.
ச சங்கு.
ச சங்கு.
ச சலங்கை.
ச சலங்கை.
ச சட்டை.
ச சட்டை.
இஞ்சு கூட்டல் ஆ ஞ.
இஞ்சி கூட்டல் ஆ ஞ.
ஞ ஞமலி.
ஞ ஞமலி.
இட்டு கூட்டல் ஆ டா.
இட்டு கூட்டல் ஆ டா.
டா பட்டம்.
டா பட்டம்.
டா வட்டம்.
டா வட்டம்.
டா படகு.
டா படகு.
டா ஒட்டகம்.
டா ஒட்டகம்.
இன்னு கூட்டல் ஆ நா.
இன்னு கூட்டல் ஆ நா.
நா மணல்.
நா மணல்.
நா கிண்ணம்.
நா கிண்ணம்.
நா வண்ணம்.
நா வண்ணம்.
நா பணம்.
நா பணம்.
இத்து கூட்டல் ஆ தா.
இத்து கூட்டல் ஆ தா.
தா தக்காளி.
தா தக்காளி.
தா தவளை.
தா தவளை.
தா தட்டு.
தா தட்டு.
தா தந்தம்.
தா தந்தம்.
இந்து கூட்டல் ஆ நா.
இந்து கூட்டல் ஆ நா.
நா நரி.
நா நரி.
நா நகை.
நா நகை.
நா நத்தை.
நா நத்தை.
ந நண்டு.
ந நண்டு.
இப்பு கூட்டல் ஆ பா.
இப்பு கூட்டல் ஆ பா.
பா பத்து.
பா பத்து.
ப பம்பரம்.
ப பம்பரம்.
ப பந்து.
ப பந்து.
ப பசு.
ப பசு.
இம்மு கூட்டல் ஆ மா.
இம்மு கூட்டல் ஆ மா.
மா மரம்.
மா மரம்.
மா மயில்.
மா மயில்.
ம மன்னன்.
ம மன்னன்.
ம மஞ்சள்.
ம மஞ்சள்.
ஈ கூட்டல் ஆ யா.
ஈ கூட்டல் ஆ யா.
யா வயல்.
யா வயல்.
யா தையல்.
யா தையல்.
யா முயல்.
யா முயல்.
யா ஆகாயம்.
யா ஆகாயம்.
இர் கூட்டல் ஆ ரா.
இர் கூட்டல் ஆ ரா.
ரா குரங்கு.
ரா குரங்கு.
ரா விரல்.
ரா விரல்.
ரா வைரம்.
ரா வைரம்.
ரா ரசம்.
ர ரசம்.
இல் கூட்டல் ஆ லா.
இல் கூட்டல் ஆ லா.
லா லட்டு.
லா லட்டு.
லா பாலம்.
லா பாலம்.
லா கோலம்.
லா கோலம்.
லா மலர்.
லா மலர்.
இவ் கூட்டல் ஆ வா.
இல் கூட்டல் ஆ வா.
வா வலை.
வா வலை.
வா வளையல்.
வா வளையல்.
வா வயிறு.
வா வயிறு.
வா வண்டி.
வா வண்டி.
இல் கூட்டல் ஆ லா.
இல் கூட்டல் ஆ லா.
லா பழங்கள்.
லா பழங்கள்.
லா குழந்தை.
லா குழந்தை.
லா உழவர்.
லா உழவர்.
லா கிழமை.
லா கிழமை.
இல் கூட்டல் ஆ லா.
இல் கூட்டல் ஆ லா.
லா மத்தளம்.
லா மத்தளம்.
லா விளக்கு.
லா விளக்கு.
லா அப்பளம்.
லா அப்பளம்.
லா பள்ளம்.
லா பள்ளம்.
இர் கூட்டல் ஆ ரா.
இர் கூட்டல் ஆ ரா.
ரா பறவை.
ரா பறவை.
ரா விறகு.
ரா விறகு.
ரா ஏற்றம்.
ரா ஏற்றம்.
ரா இறகு.
ரா இறகு.
இன் கூட்டல் ஆ நா.
இன் கூட்டல் ஆ நா.
நா அன்னம்.
நா அன்னம்.
நா வானம்.
நா வானம்.
நா வாகனம்.
நா வாகனம்.
நா கனவு.
நா கனவு.